Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இந்த சந்தேகம் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து ஒரு சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ தான் எனக்கே தோணுச்சு, ஏன் இதை நம்ம வந்து ஒரு வீடியோவாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னே நம்ம சொல்லலாம். இது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு ப்ரெக்னென்சி நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னாலே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களோட கருமுட்டை வெடிக்கிற நாளான ஓவுலேஷன் டேஸ், அதாவது ஃபெர்டைல் விண்டோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அவங்களுக்கு வந்து அந்த கருமுட்டை வெடிக்கிறதுக்கு முன்னாடி 2 நாளும் பின்னாடி 2 நாளும் சேர்த்து அந்த கருமுட்டை வெடிக்கிற நாள் அதையும் சேர்த்து 5 நாள் வந்து நம்ம ஃபெர்டைல் விண்டோ அப்படின்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் அவங்க சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களால வந்து கருத்தரிக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஓவுலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நேரமாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். இதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மெயினான ஒரு சிம்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களோட பெண்ணுறுப்பில் எக் ஒயிட் மியூக்கஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அதாவது இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கண்ணாடி மாதிரி இழுத்தா அப்படி ரப்பர் மாதிரி இப்படி வரணும். இந்த மாதிரி இது வந்து முட்டையோட வெள்ளைக்கரு மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பெண்களோட மிட் சைக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது பீரியட்ஸ் ஆனதுலேருந்து ஒரு 10-15 நாளுக்கு அப்புறமா, அதே மாதிரி நெக்ஸ்ட் பீரியட் வர்றதுக்கு ஒரு 10-12 நாளைக்கு முன்னாடி வந்து இது நடக்கும். அதாவது இந்த கருமுட்டை வெடிக்கும். இல்லை மிட் சைக்கிள் அப்படின்னு சொன்னோம்னா, இல்லை பீரியட் லாஸ்ட் பீரியடுக்கும் நெக்ஸ்ட் வரப்போகிற பீரியடுக்கும் இடைப்பட்ட நாட்களில் வந்து இந்த மாதிரி கருமுட்டை வெடிக்கும். ஸோ இந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு இந்த எக் ஒயிட் மியூக்கஸ் அப்படிங்கிறதும் வந்து உருவாகும். இது எதுக்காக அப்படின்னா, இயற்கையாகவே வந்து நம்மளோட உடம்புல கருத்தரிக்கிறதுக்காக இயற்கையே நமக்கு உடம்புல படைச்ச ஒரு விஷயம். ரொம்ப வந்து இது ஆச்சரியமான ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். ஏன் எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கருமுட்டை வெடிக்கிறதுக்கான சிம்டம் மட்டும் இல்லை. அதாவது இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கருமுட்டை வெடிக்கும் அந்த நேரத்தில் நமக்கு வந்து பெண்களோட பெல்விக் ஏரியாவில் ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதனால நமக்கு இந்த மாதிரியான எக் ஒயிட் மியூக்கஸ் வரும். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கும் சரி அந்த ஆசையை தூண்டும். இதனால் அவங்க வந்து சேர்ந்து இருக்கும்போது உள்ளே போகிற அந்த விந்தணுக்கள் வந்து ஈஸியாக நீந்தி வலுவலுன்னு வழுக்கிக்கிட்டு உள்ளே போய் சீக்கிரமாக கருமுட்டையே சேர்ந்து கருத்தரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுக்காக தான் இயற்கையிலே நம்ம உடம்புல படைக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் இது. ஸோ இதுக்காக தான் அந்த எக் ஒயிட் மியூக்கஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆனால் இப்போ நம்ம சகோதரி ஒருத்தவங்க ரீசெண்டாக ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அது என்னது அப்படின்னா, அக்கா இந்த எக் ஒயிட் மியூக்கஸ் வந்தாலும் சில நேரங்களில் ஓவலேஷன் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்படி எக் ஒயிட் மியூக்கஸ் வந்தாலே கன்ஃபார்மாக ஓவலேஷன் தான் அப்படின்னு அர்த்தமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு நல்ல கேள்வியாக எனக்கு பட்டுச்சு.
ஸோ அதனால தான் இந்த வீடியோ. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக் ஒயிட் மியூக்கஸ் வந்தாலே கருமுட்டை வெடிச்சிருக்கும், கன்ஃபார்மாக கருமுட்டை வெடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்ம 100% சொல்லவே முடியாது. ஆனால் ஒரு 80% வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை வெடிக்கிற டைமில் உங்களுக்கு இப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் மற்றபடி பெண்களுக்கு அது கருமுட்டை வெடிக்காமலும் கூட அந்த எக் ஒயிட் மியூக்கஸ் வரும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது வந்து நமக்கு அந்த பெல்விக் ஏரியாவில் ரத்த ஓட்டம் பாயிறதுனாலையும் அந்த டைமில் வந்து நமக்கு ஒரு இது ஏற்படுறதுனாலையும் தான் இந்த எக் ஒயிட் மியூக்கஸ் வந்து ஃபார்ம் ஆகுது. இது வந்து சில நேரங்களில் கணவன் மனைவி சேர்றதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி பெண்களுக்கு வரும். அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமானதுக்கப்புறமா, அந்த உணர்ச்சிகள் அதிகமானதுக்கப்புறமா இந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி டைம்லையும் வரும். சில பேருக்கு இந்த PCOD, PCOS problem இருக்கிறவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னாலையும் சில நேரங்களில் இந்த எக் ஒயிட் மியூக்கஸ் வரும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து கருமுட்டை ப்ராப்பராக வெடிக்காது அந்த PCOS, PCOD சிவியராக இருக்கிறவங்களுக்கு. ஸோ அப்போ அந்த கருமுட்டை வந்து திரும்ப திரும்ப வெடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். அப்போ ட்ரை பண்ணுறப்ப அவங்களுக்கு வந்து அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால சில நேரங்களில் வேறு நாட்களில் கூட அந்த மாதிரி எக் ஒயிட் மியூக்கஸ் வந்து வரலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா 80% வந்து ஓவுலேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் ஒரு 20% வந்து கன்ஃபார்மாக அந்த மாதிரி இருந்தாலே அவங்களுக்கு கருமுட்டை வெடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. வெடிக்காமல் கூட சில நேரங்களில் இந்த எக் ஒயிட் மியூக்கஸ் வந்து ஃபார்ம் ஆகலாம். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ எப்படி தான் ஓவுலேஷனை கரெக்டாக ட்ராக் பண்ண முடியும்னா அதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணணும், இல்லை ஓவுலேஷன் கிட் யூஸ் பண்ணணும். அதுவும் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பண்ண வேண்டிய விஷயம் வந்து உங்களோட பாடி டெம்பரேச்சரை வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி சார்ட் போட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்கள் ரொம்ப அக்யூரேட்டாக சொல்லலாம். இப்போ சில பேருக்கு வந்து ரிசர்ச்சில் பண்ணி பார்த்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எக் ஒயிட் மியூக்கஸ் வர்றவங்களுக்கு பாடி டெம்பரேச்சரையும் வந்து சார்ட் போட்டு அதுவும் ரைஸ் ஆகுதா, அப்போ அதுவும் ரைஸ் ஆச்சு, இந்த எக் ஒயிட் மியூக்கஸும் வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் ஓவுலேஷன் நடந்திருக்கு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அப்படி பார்க்கும்போது சில பேருக்கு என்னாச்சு அப்படின்னா எக் ஒயிட் மியூக்கஸ் மட்டும் வந்திருக்கு, ஆனால் பாடி டெம்பரேச்சர் வந்து ரைஸ் ஆகலை. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஓவுலேஷன் நடக்கலை அப்படின்னு அர்த்தம். அப்போ ஓவுலேஷன் நடக்காமல் கூட உங்களுக்கு வந்து அந்த எக் ஒயிட் மியூக்கஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் கன்ஃபார்மாக கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மூன்று வழியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், உங்களோட சந்தேகம் வந்து தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.